இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது ஃபஸ்ட்டு உங்கள் ராசியில் ராகு கேது, ராசிக்கு ஏழில் ராகு பகவான், அதை குரு பார்க்கிறார். சந்திரனுக்கு ஏழாம் வீட்டில் குரு பார்வை செலுத்தும் பொழுது பிரிந்திருந்த பிரச்சனையாக இருந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் அதிகம். லாப நோக்கமான பேச்சுக்கள், பேச்சில் எப்பவுமே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும், அரவணைச்சி போகிறதும் இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் கரெக்டான பயன்படுத்துவாங்க. இந்த நேரத்தில் ஃபீனிக்ஸ் பறவை வந்து விடுபட்டு வருவது போல், எந்திரிச்சு வருவது போல் எந்திரிச்சு வர வேண்டிய இரண்டாம் பார்வையை பார்க்கும் பொழுது சனி ரெண்டுக்கு சம்மந்தப்பட்டுட்டாலே நியாயமான பணங்கள் வந்தே தீரும். அப்போ அதை வேகப்படுத்தணும். அப்போ லீகலாக என்னென்ன ப்ராசஸ் பண்ணாலும் சக்ஸஸ் ஆக இருக்கும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பெயர்ச்சி. இதில் முக்கியமாக இந்த வருடத்தில் எதெல்லாம் வேகப்படுத்தணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை கூட தெள்ள தெளிவாக பார்த்துறோம். முதல்ல இந்த நேரத்தில் அஷ்டமச்சனி இருக்கா இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ஃபஸ்ட்டு விடணும். 11ல் குரு இருக்குன்னு ஃபஸ்ட்டு நினைக்கணும். அதாவது கிரகங்கள் வரத்தான் செய்யும். அதில் என்ன ப்ளஸ் அதை வேகப்படுத்தணும், மைனஸ் எதை கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கணும், இல்லை அதுக்குண்டான பரிகாரங்கள் பண்ணிக்கணும். நம்ம பாசிட்டிவ் நோட்லேயே போவோமே. சரி, ஃபஸ்ட்டு உங்கள் ராசியில் ராகு கேது, ராசிக்கு ஏழில் ராகு பகவான், அதை குரு பார்க்கிறார். சந்திரனுக்கு ஏழாம் வீட்டில் குரு பார்வை செலுத்தும் பொழுது பிரிந்திருந்த பிரச்சனையாக இருந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் அதிகம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் போன மட்டும் சிம்மராசிக்கு நிறைய இருந்தது. இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இப்பொழுது சேருகிற காலகட்டம். பொதுவாகவே சிம்மராசிக்கு பார்த்திங்கன்னா தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும், தலைமை பண்பு இருக்கும், எளிதில் முடிவெடுக்கக்கூடியது, குயிக் டிசிஷன். ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி எதது எப்பப்போ பண்ணணும் திறமை வாய்ந்த ராசி இந்த சிம்மராசி. பார்க்கறதுக்கான கோவப்படுற மாதிரி தெரியும், ஆனால் திறமையானது. லாப நோக்கமான பேச்சுக்கள், பேச்சில் எப்பவுமே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும், அரவணைச்சி போகிறதும் இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் கரெக்டான பயன்படுத்துவாங்க. இந்த நேரத்தில் ஃபீனிக்ஸ் பறவை வந்து விடுபட்டு வருவது போல், எந்திரிச்சு வருவது போல் எந்திரிச்சு வர வேண்டிய நேரம். அப்போ ஏழில் இருக்கிற குருபார்வை இருக்குன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட சாத்தியக்கூறுகள் உண்டு. கூட்டு சம்பந்தப்பட்டதிலிருந்து ஒரு காம்ப்ரமைஸ் பேசி சால்வாக வேண்டியது இருக்குது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டியது இருக்குது. தொழில் ரீதியாக சின்ன சின்ன தொலைதூர பயணங்கள் இருக்குது. சுபப்பிரிவு மாதிரி ஒரு சின்ன இதுவும் இருக்குது. அப்போ அது தெளிவாக பார்ப்போம். இப்போ திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமண வயதுடைய ஆண் பெண் இருவருக்கும் திருமண காலகட்டங்க. குறிப்பாக ராகு கேது பரிகாரங்கள் தேவைப்படும். ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக இருக்கிறனால ராகு கேது பரிகாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை செஞ்சுட்டு அடுத்த ப்ராசஸ் பண்ணும்போது வேகமாக திருமண நிகழ்வு நடக்கும். திருமணத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் சுயம்பர நித்தியகலா பார்வதி மந்திரம், சுயம்பர பார்வதி மந்திரம் யூடியூப்லேயே இருக்கும், அதை பாருங்கள். இது எதுக்குன்னா வேகப்படுத்துது.
நிறைய பேர் கேட்பாங்க, சார் நாங்கள் திருமணஞ்சேரி போனோம், அங்கே போனோம். பொதுவாக ஜாதக ஸ்பெசிஃபிக்காக போகணும். அப்போ திருமணஞ்சேரிங்கிறது அது ஒரு கோயில், அந்த கோயில் திருமணத்துக்காக செய்யக்கூடியது. பட் உங்களுக்கு ஜாதகம் அந்த பிரச்சனை தான் இருக்கா? இப்போ சனியினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அப்போ அதுக்குண்டான பரிகாரம். அப்போ என்ன ப்ராப்ளம்னு ஒரு ஐடென்டிஃபை பண்ணி பண்ணக்கூடியது கரெக்டாக இருக்கும். ஹெவியான ஃபுட்டு, நல்ல ஃபுட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்கிறது பொதுவான, அந்த மாதிரி போக வேண்டாம். ரைட். இப்போ திருமணத்திலேயே ஒரு விஷயம் கவனிக்கணும். ஆண் பெண் இருவருக்கும் எந்த ஊரில் கல்யாணம் வைக்கணும், முகூர்த்த நாள் முக்கியம். அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கங்க, ரொம்ப முக்கியமானது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான், இந்த கேது இருக்கிறதுக்கும் 11இல். அப்போ ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபம். வெளிநாடு, கேதுனா அந்நிய கிரகம், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்தது லாபம். சட்டம் சம்பந்தப்பட்டதில் லாபம். கேதுனா சட்ட கிரகம் இல்லையா? பிரச்சனைகள் இதெல்லாம் நடந்து அதுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி அதில் உங்களுக்கு லாபம். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதை விட்டுட்டு நம்ம ஏன் நெகட்டிவாக பேசணும்? அப்போ ப்ராஃபிட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறையா இருக்குது. வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் அதிகமாக இருக்குது. ரைட். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் 6க்குரியவர் 8இல் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வேலை சம்மந்தப்பட்ட இதில் அதிக வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, உங்களுக்கு வேலை இருக்குது. போன வருஷம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர் நிறைய பேர்த்துக்கு லே ஆஃப்னு சொல்லலாம். வேலை இல்லை, ஃபண்டு இல்லை, வேலைக்கு பார்த்துக்கங்க. இதே இது ஒரு நார்மல் கம்பெனியில் இருக்கிறவங்க இல்லைங்க சூழ்நிலை மாறி இருக்குது, நீங்கள் வேறு பக்கம் பாருங்கன்னு போன வருஷம் சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேர் 2 months 3 months gap இருந்தாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சிலர்லாம் வேலை சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா அந்த காலகட்ட எஃபெக்ட். இனி நல்ல வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் உண்டு, சிறிது தொலைதூர பயணங்கள் உண்டு, வெளிநாடு வெளி மாநிலம் கூட இருக்கலாம். அப்போ அந்த சின்ன ட்ராவல்கள் இருக்கிற காலகட்டமாக இருக்குது. ஒரு சுப பிரிவு. இந்த நேரத்தில் குடும்பத்தை விட்டு ஒரு 1 month 2 months இல்லை 6 மந்த்துக்காக அந்த மாதிரி போயிட்டு வர ஒரு சுப விஷயமாக இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு நல்ல சூழ்நிலை வந்திருக்கு. ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதை நம்ம ஏன்னா 6 8 சம்மந்தம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒர்க்காக இருக்கும். பட் நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு உங்களுக்கு ரெக்கக்னிஷன் இருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு சொன்னால் ஒரு நகைச்சுவையாக கூட இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு படிக்கிற யோகம் இருக்குது. இது குழந்தைகளுக்கு சொன்னால் பரவாயில்ல, ஒரு 20 வயசு வரைக்கும் சொன்னால் பரவாயில்ல, 60 வயசு இருக்கிற பெரியவங்களுக்கு சொல்கிறது, அவங்களுக்கும் படிக்கிற யோகம், கற்றுக்கொள்கிற யோகம் இருக்குது. இது அது அப்படி தான் வந்திருக்கு. அஷ்டமச்சனியோ ஏதோ வந்து கற்றுக்கணும். இப்போ தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் மியூசிக் கற்றுக்கிறது, நிறைய வயதானவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த PhD apply பண்ணியிருந்தாங்க, MSc course படிக்கிறாங்க, ஹிந்தி கிளாஸஸ் போய் அப்ளை பண்ணது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இப்போ தேவாரம், திருவாசகம், இது மாதிரி ஏதோ ஒன்று படித்து அதோட மீட்டிங், ஒரு மீட்டிங்கில் உட்காந்து அட்டன் பண்ணுறது.
ஆக மொத்தம் இது ஒரு நல்வாய்ப்பு தான். சனி அனுபவத்தை குறிப்பார், நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ள கொடுக்கிறார். ஆக மொத்தம் பாருங்கள், இளம் வயதிற்கு டெக்னாலஜி பேஸ் பண்ணி போங்க. ஏன்னா சனிச்சந்திரன்னா ஒரு டெக்னாலஜி பேஸ் பண்ணி வரும். டெக்னாலஜி பேஸ் பண்ணி போகும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். சரி, மாணவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் செவ்வாய். செவ்வாயே பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி. அப்போ படிப்பு சம்மந்தமாக தொலைதூரம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. இந்த நேரத்தில் எந்த தடங்களும் இல்லை. அதனால் படிப்பு சம்மந்தமாக நல்லபடியாக இருக்குது. வேகப்படுத்தி படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அஷ்டமச்சனியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அஷ்டமச்சனிங்கிறது அந்த பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். அதுக்கு பரிகாரங்கள் இறுதியில் கொடுக்குற மாணவர்கள் கொஞ்சம் படிங்க. எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு படிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு வருகின்ற வரும் பணம், அதாவது சனி ஒரு இடத்துல எங்கே இருக்கோ அது நீதிமான்க. நியாயமான பணம் உங்களுக்கு எதெல்லாம் வர வேண்டியது இருக்கோ அதை கொண்டு வந்துடுவார். உங்களிடம் மற்றவங்க எதெல்லாம் ஏமாற்றி வாங்கியிருந்தால் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வாய்ப்புண்டு. அப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கிடைக்க வேண்டிய பணங்கள் நிச்சயம் கிடைக்கும். சனி ரெண்டாம் பார்வையை பார்க்கும் பொழுது சனி ரெண்டுக்கு சம்மந்தப்பட்டுட்டாலே நியாயமான பணங்கள் வந்தே தீரும். அப்போ அதை வேகப்படுத்துங்க. அப்போ லீகலாக என்னென்ன ப்ராசஸ் பண்ணாலும் சக்ஸஸ் ஆக இருக்கும். இப்போ தான் பார்த்திங்கன்னா, சார் வீடு மாறலாமா, ஒரு இடம் மாறலாமா, ஒரு வாடகை வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துடும். இந்த வீடுலேயே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது, சொந்த வீடு கட்டுற யோகம் இப்போ இல்லை. வாடகை வீடு பாருங்கள். அது உங்கள் பேரில் இல்லைன்னா உங்கள் மனைவி பேரோ, லைஃப் பார்ட்னர் வேறு குழந்தைகள் பேரோ போட்டு பண்ண வேண்டியிருக்கும். அதனால் ஒரு அஸ்ட்ராலஜரை இல்லை ஒரு எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஏன்னா அஷ்டமச்சனியோட தாக்கம் ராகு கேதுல இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு சூப்பராக எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம். ஆல்ரெடி நிறைய புது புது யுக்திகள் கையாள வேண்டியது இருக்குது. விளம்பரங்கள் கொடுக்க வேண்டியது, 10-3 தொடர்பு விளம்பரங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. வேலையாட்கள் மாறுதலுக்கு உண்டான அம்சம் இருக்குது. ஏன்னா சனியும் தன் எட்டாம் பார்வையாக இருக்குது. இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள் இருந்தது போன ஒரு டைம்லாம். சரியாக லேபர் வரல, கரண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த plumbing, electrical work, machineries problem, இந்த மாதிரி அந்த தொழில் ஸ்தாபனத்தில் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. இந்த விரைய செலவுகள் குறைக்க இன்னும் கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்குது, அது பரிகாரம் கொடுக்குறேன். பட் லக்ன ராசி ரீதியாக எடுக்கணும், அதையும் பார்ப்போம். சரி, பொதுவாக உங்களுக்குன்னு ஜாதக ரீதியாக பார்த்து ஃபுல் அனலைஸ் பண்ணி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் பார்க்கும்போது ஒரு சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் பண்ணிக்கலாம். அது குறிப்பாக இது நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிற குச்சனூர் சனீஸ்வரர். ஏன்னா இந்த நேரத்தில் இது பிரசனத்துக்கு நான் 2-3 சிம்மராசிக்காரன் கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அந்த அடிப்படையில் சொல்கிறேன். சனீஸ்வரர் எங்கே போனாலும் ஒன்று தான். பட் இங்கே சக்ஸஸ் ஆன அந்த ஒரு காரணத்துக்காக இங்கே கொடுக்குறேன். போயிட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பலிதம் இருக்கும். அங்கே குறிப்பாக ஒரு காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வத்தை வழிபட்டுட்டு போங்க, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. குழந்தைகள் சம்மந்தமாக தான் நல்லாயிருக்கும். குழந்தைகளால் பெருமைப்படக்கூடிய சூழ்நிலை. போன வருஷம் சிம்மராசிக்காரன் குழந்தையை பற்றிலாம் பேசினா நிறைய விஷயம் சொல்லலாம். ராகு கேது பயிற்சிக்கு முன் பயிற்சிக்கு பின்கிற மாதிரி குழந்தைகளை ஆவுனா கீழே விழுந்துடுறது, போகிற இடத்துல சண்டை கட்டிட்டு வந்துடுறது, குழந்தைகள் கண்டால் பயந்து ஐயோ என்ன பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்டது. சிம்மராசிக்கு 60 வயசு இருக்குன்னு என் பையன் சொன்ன வச்சே கேட்க மாட்டேறான், குறும்பு பண்ணுறான், எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான், இப்படி ஆகும்போது குழந்தைகளால் வருத்தப்படுது. இப்போ என்ன ஆகுதுன்னா குழந்தைகளும் உங்களுக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு திருமண காலகட்டம் ஏற்படுகிறதா, உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் இருக்குது. குழந்தைகள் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதை விட 5ஆம் இடம் குலதெய்வத்தை குறிக்கும். குலதெய்வம் அனுகிரகம் இருக்கும். குலதெய்வம் அழைக்குதுன்னு சொல்லலாம். குலதெய்வ கோயிலில் கட்டளைகள் இந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்களே தானம் தர்மம் கொடுக்க வேண்டியிருக்கும். 8ல் சனி வந்தாலே உணவு தானம் பண்ணிடணும். அதாவது சனீஸ்வரருக்கு உண்டான உணவு தானமும் ராகு கேதுக்கு உண்டான அந்த பரிகாரமும் நிச்சயமாக பண்ணிக்கங்க. இது ஒரு வளர்ச்சியை, மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். உணவு பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணிக்கங்க. சிம்மராசிக்காரர் பொதுவாகவே சிம்மங்க சிவனை குறிக்கும், 2ஆம் அதிபதி புதனை குறிக்கும். பெருமாள் கோயில் வழிபாடு, நடராஜர் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்குது. இதை பண்ணிவிட்டு நீங்கள் சஜஷன் சொல்லுங்கள். கேள்விகள் சந்தேகங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா 1 5 5 2ஆம் அதிபதி அந்த கான்செப்டில் வருது. மற்றும் 3 இதை பயன்படுத்தி பாருங்களேன், மிகுந்த அமோகமாக இருக்கும். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.